இதயம் அறக்கட்டளை சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா, பார்வையற்றோர் 500 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கூடுவாஞ்சேரி பகுதியில் சினாய்மலை தேவாலயத்தின் போதகர் எஸ். சிம்சோன் அவர்களால் நிறுவப்பட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளியோருக்கு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கூடுவாஞ்சேரியில் உள்ள பாரதியார் மேல்நிலைப் பள்ளியில் இதயம் அறக்கட்டளை சார்பில் சினாய்மலை தேவாலயத்தின் போதகர் எஸ். சிம்சோன் அவர்களின் ஏற்பாட்டில் சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடப்பட்டது. இதில் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் MKT Karthik Dandapani, துணைத் தலைவர் GK Loganathan, 27வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஆர். கலைச்செல்வன், பாரதியார் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் திரு எட்வின், பாரதியார் பள்ளியின் முதல்வர் திருமதி விஜயதாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி கேக் வெட்டி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சுமார் 500 நபர்கள் பார்வையற்றோருக்கு மற்றும் பொதுமக்கள் 500 நபர்கள், மொத்தம் 1000 நபர்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள், உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருந்தது. அவர் அதிசயமான உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று எனப்படுவதாம். அவர் அதிசயமானவர். நம்முடைய வாழ்விலே அதிசயமான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார் இல்லையா? நாம் கிரகிக்க முடியாத, எண்ண முடியாத அதிசயங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார் இல்லையா? ஆகையால் அவர் அதிசயமானவர். அடுத்தது நம்முடைய வாழ்க்கையில் வல்லவராய் இருக்கிறார் இல்லையா? எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவின் இன்னொரு பெயர் இம்மானுவேல் இல்லையா? இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் இல்லையா? 24/7 இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. எல்லா நேரமும் இல்லையா? ஒவ்வொரு நொடி பொழுதும் எந்த நேரமும் நம்மை விட்டு விலகாமல், நம்மை கைவிடாமல் நம்மோடு இருக்கிற தேவன் தான் இம்மானுவேல். இல்லையா? எத்தனை பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியம் வெறும் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல இல்லையா? யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவிடம் உதவி கேட்கிறார்களோ, இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்கிறார்களோ, அவங்க எல்லாருக்கும் கிறிஸ்து உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அது எத்தனை பெரிய பாக்கியம் இல்லையா? இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே உங்கள் அனைவருக்கும் கர்த்தருடைய சமாதானம், சந்தோஷம், சுகம் உண்டாவதாக என்று சொல்லி என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன்.
உண்மையில் அனைவரும் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அத்தனை ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களை பாதுகாக்கின்ற ஒரு வார்த்தையாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். எங்கெல்லாம் ஏழைகள் கஷ்டப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சிம்சோன் ஐயா போல் இதயம் உள்ளவர்கள் தான் இருப்பார்கள், அவர்கள் உதவி கொண்டுதான் இருப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு, நேரமின்மை காரணமாக வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும்
நாங்கள் சிறப்பு உறுப்பினரோட சொல்லக்கூடாது. ஏன்னா பார்வையில சவாலாக இருக்கிற நீங்க தான் சிறப்பு விருந்தினர்கள். நீங்க உண்மையிலே இது நம்ம இந்தியாவில் பிறந்ததுக்கு ஒரு பெரிய பெருமை தான் சொல்லணும். ஏன்னா எல்லா சமுதாய மக்களையும் அழைத்து இங்கே எங்களையும் உயர்த்தி காமியிருக்கார் நம்மளுடைய சகோதரர். இது உண்மையிலே பெருமையான விஷயம் சொல்லணும். கண்டிப்பா அடுத்த ஆண்டு அவரோட நாமும் தோள் நின்று இன்னும் பல உதவிகளை செய்வோம் என்ற உறுதி அளிக்கிறோம். இதற்கு எங்களுடைய நகரமன்ற தலைவர்.
முதல்ல நம்முடைய மேடம் பேசினாங்க, கிறிஸ்மஸ்ன்றது வந்து எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்ட்டு. அதே தான் சொல்கிறாங்க. பெரியவங்களும் சொன்னாங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற இதை தான் மேடமும் இங்கே வலியுறுத்தினாங்க. அடுத்து நம்மளுடைய துணைத் தலைவராக இருக்கட்டும், அடுத்து இந்த வார்டினுடைய உறுப்பினராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் சொன்னாங்க, நிறைய இயலாதவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய நிகழ்ச்சி. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை காண்போம், உங்களுடைய மகிழ்ச்சியில் தான் கடவுளை பார்க்கிறோம் என்கின்ற அடிப்படையில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற விவாதத்துக்கு நம்ம போல, இப்போ நம்ம போயிட்டு ஒரு ஆண்டவர் கடவுள் யார்கிட்ட எந்த மதத்தின் கடவுள்கிட்ட வேணாலும் நேராக வந்து உதவி செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க. கடவுள் யாராவது நேராக வந்து உதவி செய்திருக்காங்களா? இல்லை. யாருக்காவது நேராக வந்திருக்காங்களா? எனக்கு வரல. உங்க யாருக்காவது வந்திருந்தா சொல்லுங்க, நானும் 2-3 கோரிக்கை இருக்குது வைக்க வேணும். இல்லை இல்லை, நம்ம பாஸ்டர் மாதிரி ஆளுங்க மூலியமாக தான் கடவுள் வருவாங்க. கரெக்டா? ஏன்னா அந்த உதவி செய்கிற குணம்னு வந்துட்டாலே அவங்க கடவுளுக்கு ஈக்குவலானவங்க. அந்த மாதிரி நிறைய உதவிகள் நீங்கள் செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அவர் சொன்னார், ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி, அப்படி ரொம்ப பிஸியான ஷெட்யூலு அப்படின்லாம். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி மவுண்ட் ஃபோர்ட் ஸ்கூலில் கண்டோன்மெண்ட்ல மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2000 நபர்களுக்கு அங்கே கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க 6 மணிக்கு.
அதில் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற நகர்மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள் எல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய அமைச்சர் அன்பரசன் அவர்களுடைய உத்தரவு. அந்த நிகழ்வுல கலந்துக்கிறதுக்கு தான் நாங்கள் போகிறோம். 6 மணிக்கு அந்த நிகழ்வு தொடங்க உள்ளது. அதுதானே தவிர வேற எதுவும் சினிமா பார்க்கறதுக்கோ இல்லை வேற எந்த வேலையும் இல்லை. இங்கே எப்படி ஒரு நிகழ்ச்சியோ அதே மாதிரி அங்கே ஒரு நிகழ்ச்சி. எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், மன நிறைவா அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொண்டு மேலும் மேலும் இது போன்ற நல்ல செயல்களை செய்யணும் அப்படின்னு சார்கிட்ட கேட்டுக்கிட்டு, எங்களுடைய பள்ளி முதல்வர் என்னை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் தாத்தாவா வேஷம் போட வச்சவங்க. எப்போ இந்த ஸ்கூலுக்கு வந்தாலும் ஏதாவது ஒரு பர்சன் பேக் அப்படியே தொட்டுட்டு போயிடும். கிறிஸ்துமஸ் தாத்தாவா வேஷம் போட்டு இங்கே ஸ்கூலு, நீலமங்கலம் ஸ்கூலு, அதுக்கெல்லாம் இட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்ப உணர்வோட பிணைந்து வளர்ந்த இடம் இது. எங்க எப்போ இந்த ஸ்கூலுக்கு வந்தாலும் அப்படி டப்புன்னு நம்ம ஒரு இந்த நிகழ்ச்சியை ஒட்டி ஒரு 5 நிமிஷம் ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம், எனக்கு பிடிச்ச இடம் அப்படின்றத நேரத்தில் சொல்லிக்கொண்டு என்னை அழைத்ததற்கு நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சார்பாகவும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சார்பாகவும் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பாஸ்டர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.